கி.மு. ஆறாம் நூற்றாண்டுக்குப் பின் தள்ளிச் சென்றால் அப்போதைய வட இந்தியா தனி ஒரு தேசமாய் இருந்ததில்லை என்று அறியலாம். நாடு பல அரசுகளால் பிரிக்கப்பட்டு இருந்தது. சில பேரரசுகள், சில சிற்றரசுகள். இவற்றில் சில முடியாட்சிகளாய் இருந்தன. மற்றவை முடியாட்சி அல்லாதனவாய் இருந்தன. முடியாட்சிகள் மொத்தம் 16. அங்கம், மகதம், காசி, கோசலம், வ்ரிஜ்ஜி, மல்லம், சேடி, வத்சம், குரு, பாஞ்சாலம், மத்சியம், சவ்ரசேனம், அஸ்மகம், அவந்தி, காந்தாரம், கம்போஜம் ஆகிய பெயர்களால் அவை அழைக்கப்பட்டன. முடியாட்சி அல்லாத அரசுகளை உடையவர்களாக கபிலவஸ்துவின் சாக்கியர்களும், பாவ நாட்டு மல்லர்களும், குசினாரா நாட்டு மல்லர்களும், வைசாலி நாட்டு லிச்சாவியர்களும், மிதிலை நாட்டு விதேகர்களும், ராமகாம் நாட்டு கோலியர்களும், அல்லகப நாட்டு புலியர்களும், ரேசபுத்திர நாட்டு கலிங்கர்களும், பிப்லவன நாட்டு மௌரியர்களும், சும்ஸ்மாரா மலையை தலைநகராகக் கொண்ட பக்கர்களும் வாழ்ந்து வந்தனர். முடியாட்சி அரசுகள் ஜனபதம் என்றும் முடியாட்சி அல்லாத அரசுகள் சங்கம் அல்லது கணம் என்றும் வழங்கப்பட்டன. கபிலவஸ்து நாட்டின் சாக்கியர்கள் கொண்டிருந்த அரசியல் தன்மை பற்றி அறிவதற்கு அதிகமில்லை. ஏனென்றால் அவை குடியரசா இல்லை குழு அரசா என்பது பற்றிய எந்தத் தகவலும் இல்லை. ஒன்று மட்டும் உறுதியாகத் தெரிய வருகிறது. சாக்கியர்களின் குடியரசில் அரச குடும்பங்கள் பலவாயிருந்தன. அவை சுழற்சி முறையில் முறைபோட்டு ஆண்டன. ஆளும் குடும்பத்தின் தலைவன் அரசரெனப்பட்டார். சித்தார்த்த கௌதமரின் தோற்றத்தின் போது சுழல் முறையில் அரச பொறுப்பேற்றவர் சுத்தோத்தனர் ஆவார். இந்தியாவின் வடகிழக்கு மூலையில் இருந்த தேசமே சாக்கிய தேசம். அந்த தேசம் சுதந்திர தேசம். ஆயினும் காலப்போக்கில் அரசர் தன் சாம்ராஜ்ய எல்லைக்குள் சாக்கிய அரசைக் கொண்டு வருவதில் வெற்றி கண்டுவிட்டார். இந்த சாம்ராஜ்ய மேலதிகாரத்தின் விளைவால் சாக்கிய அரசு சில தன்னுரிமை அதிகாரங்களை கோசல மன்னரின் ஒப்புதலின்றி நடைமுறைப்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. அப்போதிருந்த அனைத்து சாம்ராஜ்யங்களிலும் கோசலம் பேரதிகாரம் உடையதாய் இருந்தது. மகத அரசும் அவ்வாறே இருந்தது. கோசல அரசரான பசனேதியும் மகத அரசரான பிம்பிசாரரும் சித்தார்த்த கௌதமரின் சமகாலத்தவராவர்.